வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம ஒப்புரவறிதல்ங்கிற அதிகாரத்தை 22வது அதிகாரம், 22வது அதிகாரத்துல முதல் குறளை வந்து நாம பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்க்கறது வந்து இரண்டாவது குறள், அதிகாரம் ஒப்புரவறிதல். இந்த ஒப்புரவறிதல்ல வந்து அவர் சொல்றாரு. போன குறள்ல நம்ம அவர் என்ன சொன்னாருங்கிறத நாம கேட்டோம். இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து அவரு சொல்றாரு. என்ன இந்த குறள்ல சொல்றாருன்னா, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது நாம வந்து கடுமையாக வந்து உழைக்கிறோம். ஒருவர் வந்து கடுமையாக உழைத்து நல்ல செல்வங்களை வந்து நாம ஈட்டுறோம். அந்த தாளாற்றுதலுக்கு தகுந்தாற் போல அது நமக்கு வந்து பொருளை தருகிறது. தாளாற்றி தந்த பொருள் எல்லாம், தாளாற்றி வந்த பொருள் எல்லாம் வள்ளுவர் சொல்றாங்க. அந்த அந்த உழைப்புக்கு உள்ள இது வந்து அது நமக்கு தருது. தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருள். இதுல உள்ள வார்த்தைகளை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து எல்லாம் வந்து இந்த வயல்ல வந்து நாம வந்து இந்த அறுவடை செய்து ஒரு ஒரு வயல்ல வந்து முதல்ல வந்து ஒரு அந்த நாற்று நட்டு திருப்பி அதுக்கப்புறம் வந்து அந்த நெற்பயிர்கள் எல்லாம் வளர்ந்து திருப்பி அவங்க அதுகளை வந்து அறுவடை பண்ணி அதுகளை எல்லாம் நம்ம வீடு கொண்டு சேர்க்கிறோம்ல. இதைத்தான் ஏன்னா முதல்ல மழையை பற்றி சொல்லியிருக்கிறதுனால இதுல வந்து அந்த அந்த ஒரு அந்த அந்த உவமை மாதிரியே தான் இந்த இதுல வந்து அவர் சொல்லுவார். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு வயல்வெளியில வந்து எல்லாம் செய்து அது நல்லா செழித்து வளர்ந்து அவ்வளவு வந்து நம்முடைய மூட்டை மூட்டையா ஏக்கர் கணக்குல நாம வந்து நெல்மணிகள் எல்லாம் நம்ம அறுவடை செய்து மற்ற காய்கறிகளையும் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அறுவடை செய்து அதெல்லாம் நம்ம வந்து வீடுகளை கொண்டு சேர்ந்து செல்வந்தரா வந்து நாம ஆகிறோம். அந்த செல்வந்தரா ஆகும் பொழுது அதனுடைய பயன் என்ன? அது வந்த உடனே யாரும் வந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல நூத்து கணக்குல மூடையில நெல் இருக்கு, அரிசி இருக்குங்கிறதுக்காக 3 நேரம் ஒரு நாளைக்கு சாப்பிடுறவங்க 6 நேரம் சாப்பிட போறது. அப்போ அந்த தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் எதற்கு? அதை வந்து கேட்கிறார். எல்லாம் நீங்க வந்து செய்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து நல்ல பெரிய செல்வங்கள் வந்து பெருகிருக்கு, அது எதற்கு அப்படின்னு அவரு கேட்க, அதுதான் அவர் சொல்றாரு, தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்கு, அதாவது தகுதியுள்ளவர்களுக்கு. நீங்க வந்து இந்த உலகத்துல தகுதியானவர்கள் வந்து நிறைய பேரு உதவி நாம வந்து செய்வதற்குரிய நிலையில தான் இருக்காங்க. எல்லாம் நம்ம அண்ணன் தம்பியா இருப்பான், அந்த தெருக்காரனா இருப்பான், கொஞ்சம் ஊர்க்காரனா இருப்பான். ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரு நம்மள மாதிரியே கூட இருப்பாங்க. ஆனாலும் அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டங்கள் வந்து வெளியே நமக்கு தெரியாம இருக்கும். அதுகளை எல்லாம் நாம வந்து அறிஞ்சு செயல்படணும். இவங்க வந்து உண்மையிலேயே இவங்க வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களா, மக்கள் உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்க யாரு, இவங்களுக்கு நாம கொஞ்சம் உதவி செய்யணும். நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேரு சுகமான வாழ்வுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்க பெறாமல் அத்தனையுமே வந்து தியாகம் பண்ணி, அவங்களை வந்து தியாகம்னா வேணும்னு தியாகம் பண்ணலை, அத்தனையும் அதையெல்லாம் அந்த காரியங்களையெல்லாம் செய்ய முடியாம, அதுகளை அந்த பயன்களையெல்லாம் அடைய முடியாம அவங்க பாட்டுக்கு ஒரு சுகவீனம் அப்படின்னாச்சுன்னா அதற்கு வந்து ஒரு சரியான மருந்து பார்க்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வந்து மருந்து பார்க்கக்கூடிய முறையிலையா இருக்கு. எந்த டாக்டருமே வந்துட்டு குறைஞ்சபட்சம் வந்துக்கிட்டு அந்த கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து 300 ரூபா வாங்குறாங்க. 300 ரூபா வாங்குறாங்க. நீங்க தினமும் போனாலும் 300 ரூபா வாங்குவாங்க. ஏன் வந்து அந்த இது என்னைக்கோ ஒரு நாள் படித்த படிப்பு, அதுக்காக வந்து அதை நம்ம குறைச்சி சொல்லலை. நீங்க வந்து ஒரு நாள் வந்து போகும்போது வந்து ஒரு முதல்ல டயக்னோஸ் பண்ணும்போது முதல்ல நீங்க வந்து சொல்லி அதை பார்த்து இது பண்றீங்கன்னா, ரெண்டாம் நாள் வரும்போது அதுக்கு கொஞ்சம் குறைச்சிருவாங்க. இப்படி வந்து எந்த இடத்துலையுமே கிடையாது. கேட்டா அவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, அதை எதுக்கும் பேச முடியாது. இஷ்டம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா போங்க எப்படி சொல்லுவாங்க. உண்மையும் அதுதான். அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ சில நண்பர்கள் வந்து சில இளைஞர்கள் வந்து இளைஞர்களோ மற்றவர்களோ ஒரு சில இடங்கள்ல பெரிய ஆஸ்பத்திரிகள்ல போய் கோவப்பட்டு அடிதடிகள் எல்லாம் இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து அதெல்லாம் செய்து என்ன பிரயோஜனம்? நம்ம வீணா வந்து கேஸ்ல வந்து மாட்டி நாம இன்னும் அதில் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையும் போனாலும் ரெண்டு தடவையும் நம்ம ரூபாய் கொடுத்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு அவங்க வந்து ஒரு கடன் வாங்குறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆக இப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு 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 மெடிக்கல்ங்கிறது துறை, அதுக்கப்புறம் உணவு, அதுக்கப்புறம் உடை, அதுக்கப்புறம் உறையுள், இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து அவங்க வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஏகமா வந்து இருக்கிறவங்க சில சம்பாதிக்கிறவங்க செலவழிக்கிறாங்க. மற்றவங்களால ஒன்றும் முடியலன்னா எதையோ எப்படி என்ன கிடைச்சதோ அதை வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்து. அப்போ அந்த தகுதியானவர்களை பார்த்து நாம உதவணும். அரசாங்கம் உதவுது. அரசாங்கமும் வந்து இன்னைக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் அது அந்த மாதிரி இப்படிலாம் அவங்க வந்து போட்டுக்கிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த இன்சூரன்ஸ் வந்து அது வந்து அவ்வளவு நம்பிக்கைக்கு உரியதாங்கிறதும் சரியா தெரிய மாட்டேங்குது. அப்போ அதனால தான் அவர் சொல்றாரு, தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு. நீங்க வந்து அதுல வந்து யார் வந்து தகுதி உடையவர்கள்னு பார்த்து தக்கார்க்கு வேளாண்மை செய்தோம். வேளாண்மை அப்படின்னாச்சுன்னா என்னன்னா, நல்லா செலவழிக்கிறது. வேளாண்மை என்ன, நம்ம இப்ப நம்ம நிலத்துல என்ன வேளாண்மை நடந்துகிட்டு இருக்கு, வேளாண்மை என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விவசாய பெருமக்கள்லாம் கேட்பாங்க. அது வந்து இப்போ நம்ம இதில் வந்துக்கிட்டு பருத்தி போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், நெல் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக அவர் என்ன சொல்றாரு, தக்காருக்கு இதை வந்து வேளாண்மை அப்படிங்கிறது இந்த பந்தி வைக்கிற மாதிரி. அதாவது அப்படி வரக்கூடிய அந்த செல்வங்களை எல்லாம் தக்கவர்களுக்கு நாம வந்து எடுத்து கொடுக்கிறோம். வேளாண்மை செய்த அதை வந்து எப்படி ஒரு அந்த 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 சொல்லை பார்த்தீங்களா, வேளாண்மை செய்த ஒரு பந்தியை நம்ம வந்து எல்லாத்துக்கும் விருந்து படைக்கிற மாதிரி அந்த வேளாண்மை வேற வந்து உதவி செய்தற் பொருட்டுன்னு அவர் சொல்லலை. உதவின்னு வந்து அந்த இதை அவர் யூஸ் பண்ண ஒரு அற்புதமான ஒரு உயரிய ஒரு சொல்லை வந்து அதை போட்டு அதை வேளாண்மை செய்த அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த உபசரி வேளாண்மை செய்த பொருட்டுன்னா உபசரி. அதுல வந்து என்னன்னா, ஒரு வசதி உள்ளவன் ஒரு வசதி இல்லாதவன்ட்ட இந்தா வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஒரு ஒரு சம அளவுல எல்லாரும் தாராளமா வந்து அதை சாப்பிட்டு எல்லாரும் வந்து அது தேவை இருக்கு ஐயா, எனக்கு இந்த நிலம் இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து தாராளமா வந்து அவங்க அதை சாப்பிட்டு போகலாம். சாப்பாடுங்கிறது மட்டும் இல்லை, பல்வேறு உதவிகள். இதை வந்து அந்த செல்வந்தர் வந்து அவன் செய்வான். அந்த வேளாண்மை செய்தல் பொருட்டு அவன் வந்து அவனுக்கு தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த. இத திருவள்ளுவர் சொல்றார். இது எப்படிப்பட்ட ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒண்ணு. நிறைய விஷயங்கள்ல வந்து இன்னும் வந்து இந்த ஒப்புரவு அறிதல்ங்கிற அந்த இதுல நாம வந்து மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு அந்த தகுதி உள்ளவர்களுக்கு சிலர் இருக்காங்க, அதுல வந்துகிட்டு எல்லா சலுகைகளும் எங்களுக்கு தான் வேணும், எங்களுக்கு சலுகை இல்லையே எல்லாம் ஓடணும், மார்க்கில் கூட எங்களுக்கு வந்து சலுகை போடணும், எங்களுக்கு கூட 2 மார்க் போடணும், எந்த எஃபர்ட்டுமே இப்போ வந்து இல்லாம எங்களுக்கு மார்க் போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அந்த மாதிரிலாம் வந்து இந்த ட்ரெண்ட் இருக்கு. அது இல்லை, யாரு வந்து தக்கார் டிசர்விங் பீப்புள் யாரோ அவங்களுக்கு அதை வந்து நம்ம செய்யணும். அரசாங்கமும் அந்த டிசர்விங் பீப்புளுக்கு தான் அதை செய்யணும். அது இல்லாம சும்மா வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை மாதிரிலாம் வந்து செய்துட்டு நிறைய பேருக்கு அந்த நன்மைகள் கிடைக்காம போயிடும். இதை வந்து ஒரு தனி மனிதன் வந்து ஒப்புரவறிதல்ல வந்து அவன் மட்டும் வந்து ஒருவருக்கொருவர் உதவி இல்லாம இது அரசாங்கத்தினுடைய ஒப்புரவு அறிதல்ங்கிறதுல அரசாங்கமும் இதை வந்து தக்கார்களுக்கு செய்யணும்.
ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட தங்களுடைய கட்சிக்காரங்கள் அவங்களுக்கு மட்டும் செய்து அவங்கள வந்து நல்லா வளர்த்து அவங்க பெரும் பணக்காரர்களாகி, ஏ அப்பா எப்படி எப்படிலாம் வந்து ஆயிட்டாங்க ஒவ்வொருத்தரும். நான் வேற வந்து சொல்ல முடியும்? அதை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி இந்த ஒப்புரவறிதல் வந்து யார் யார் வந்து அந்த ஒப்புரவு செய்தாலும் சரிதான், தக்கவர்களுக்கு வந்து அதை செய்ய. சரி நண்பர்களே, நாம மற்றும் ஒரு குறளிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.